ஒரு வியாபார முறையா? நம்ம இது வந்து கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா இதுக்கு கொடுத்த பேரு டைரக்ட் செல்லிங். என்ன பேர் கொடுத்திருக்க? டைரக்ட் செல்லிங், நேரடி வியாபாரம். இங்க இடையில் யாரும் இல்லை, வியாபாரம் கிடையாது, சாரி விளம்பரம் கிடையாது, இடையில யாரும் வந்து செலிபிரிட்டிஸ், ஹீரோ, ஸ்டார்ஸ் யாரும் இல்லை. நம்ம தான் செலிபிரிட்டிஸ். நீங்க தான் ஐஸ்வர்யா ராய், நீங்க தான் என்னது விஜய், நீங்க தான் அமிதாப் பச்சன். இந்த ஆர்சிஎம்ல இருக்கிற அத்தனை பொருள்களையும் ஆட்கள்ல கொண்டு போய் சேர்க்க வேண்டிய என்னது ஒரு ஒரு பொருளை மெயின் ப்ரொஃபஷன் என்ன? தோனி மெயின் ப்ரொஃபஷன் என்ன? கிரிக்கெட். மெயின் ப்ரொஃபஷன் வந்து கிரிக்கெட். அவர் கிரிக்கெட்ல இருந்த சமயத்துல அதை விட அதிக வருமானம் வாங்கியது விளம்பரத்தில். அவர் ப்ரொஃபஷனல் ப்ரொஃபஷனல் வாங்கி இருந்த வருமானத்தை விட அதிக வருமானம் விளம்பரத்தில். இப்பவும் அவருக்கு ஆல்மோஸ்ட் அவருக்கு விளம்பரத்தில் எதுவும் கம்மி இல்லை, இப்பவும் அது கிடைச்சிட்டு இருக்கு. கோடிக்கணக்கான crores of income through advertisement. யாரு பணம்? நம்ம போய் கஷ்டப்பட்டு உண்டாக்கிட்டு இருக்கிற அந்த பணம் எங்கேயோ போகுது. யார்கிட்ட போகுது? யார்கிட்ட ஆல்ரெடி பணம் இருக்குதோ அவர்கிட்ட போய் சேருது.
நிறைய யூடியூப் சேனல் இருக்கு, அதில் பார்த்துக்கோங்க.
ஹலோ, ரைட்? ஆர்சிஎம் என்ன பண்றது? அந்த பணத்தை வந்து எதுக்கு சும்மா யாருக்கோ கொடுக்குது? ஒரு பொண்ணு வந்து சொல்றாங்க, நான் இவ்வளவு சோ அழகா இருக்கிறதுக்கு காரணம் இந்த சோப்பு. அந்த சோப்பு அந்த அந்த பொண்ணு வந்து பார்க்கவே இல்லை. பார்த்துருக்குமாங்களா? யூஸ் பண்ணிருக்காங்களா? நீங்க என்ன நினைக்கிறேன்? இந்த இந்த ட்ரிங்க் குடிச்சுதான் எனக்கு இவ்வளவு energy, this is my secret of my energy. குடிச்சிருக்குவாங்களா?
ஆமாம்,
குழந்தை கொடுத்துருக்குவாங்களா?
வைப்ரேட்டில் போடுங்க.
சாக்லேட்டுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கிறார் யார்? சாக்லேட் கேட்பரிஸ் அந்த மாதிரி சாக்லேட்டுக்கு அட்வர்டைஸ்மெண்ட் கொடுக்கிறார். சாப்பிட்டு இருக்காங்களா? அவர் டயபெட்டிக் பேஷண்ட், அவர் சாப்பிட முடியாது. Is a diabetic patient, is reality. பொய் சொந்து சம்பாதிக்கிறார். பொய் சொந்து ஆயிரம் லட்சம் சம்பாதிக்கல, கோட்டிக்கணக்கான வருமானம் சம்பாதிக்கிறார். வைக்கிறதுக்கு இடம் இல்லை. எவ்வளவு காரு? அவரை வீட்டு போய் பார்த்தா two hundred three hundred cars. எவ்வளவு காரு? இருநூறு காரு, முந்நூறு காரு. நம்ம வீட்டில் நிறைய இடம் இருக்கு, ஒரு கார் இல்லை.
ஒரு டூ வீலர் சரி. யார் பணம்? டிசி சப்ராஜ் என்ன நினைச்சது? சும்மா யாருக்கோ போய் பொய் சொல்ற ஆள்களுக்கெல்லாம் போய் பணத்தை வந்து நம்ம ஏன் வந்து உண்மையா சொல்லி நம்மளே டிவைட் பண்ணக்கூடாது? ஆர்சிஎம்ல வந்து பொய் சொல்ல அவசியமே கிடையாது. நம்ம வந்து பயன்படுத்திட்டு அதில் நமக்கு உபயோகமான பொருள் எனக்கு பிடிச்சது, நீங்களும் பயன்படுத்தி பாருங்க, யூஸ் பண்ணி பாருங்க, நல்லா இருந்தா உங்களுக்கு பிடிச்சா நீங்க பயன்படுத்தி யூஸ் பண்ணுங்க, அவ்வளவுதான் ஆர்சிஎம்.
பயன்பெறுங்க. பாருங்க.
ஆர்சிஎம்ல ரெண்டே ரெண்டு வேலை, use the product and promote the product. Use the product, promote the product. நான் யூஸ் பண்றப்பா, நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்க. இதை விட வேற எதுவும் இல்லை. நான் இருபது வருஷமா தான் பண்ணிட்டு இருக்கேன். நான் யூஸ் பண்ற நல்லா இருக்கப்பா, நீங்களும் யூஸ் பண்ணி பாருங்க. சில பேர் என்கிட்ட சொன்னா எனக்கு வேற வேலை இருக்குன்னு சொன்ன, no problem, is busy sir, இந்த மாசம் ஆகாது சார், நெக்ஸ்ட் மந்த் பாக்குறேன். அவர் நெக்ஸ்ட் மந்த் இன்னும் வரல, இருபது வருஷம் ஆச்சு. கொஞ்சம் பேரு இருபது வருஷத்துக்கு அப்புறம் இப்ப வந்து சேர்றாங்க. பட் இப்போ வந்து சேரும் போது அவருக்கு மூட்டு வலி,
இடுப்பு வலி.
இடுப்பு வலி, அந்த வலியெல்லாம் ஆரம்பிச்சு. ஏன்னா நான் சொன்ன போது அவருக்கு நாற்பது வயசு,
ஆறு மணிக்கு மேல கண்ணு தெரியல.
நான் சொன்ன போது அவரோட வயசு எவ்வளோ?
நாற்பது
நாற்பது. இப்போ எவ்வளோ? அறுபதாச்சு. எல்லாம் வலி ஆரம்பிச்சு. ஸோ பண்ண வேண்டியது எப்ப பண்ணணும்?
நாற்பது
எப்ப கடவுளை உங்களை கையில கொண்டு கொடுக்குவாங்களோ அப்ப ஸ்டார்ட் பண்ணணும். நம்ம வெயிட் பண்ணிட்டு இருந்தா டைம் வெயிட் பண்ணாது.
போய்கிட்டே இருக்கும் காலம்.
நீங்க தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், டைம் போயிட்டே இருக்கும். ஃபர்ஸ்ட் டைம் போயிட்டே இருக்கும், அதுக்கப்புறம் நம்ம போயிடும், டைம் இங்க தான் இருக்கும். So use the opportunity at the right time. நான் இருபது வருஷத்துக்கு முன்னாடி, சாரி என்னை இன்ட்ரடியூஸ் பண்ணல, என் பேர் வந்து கோபகுமார். நான் ஆர்சிஎம்எல் இருபது வருஷத்துக்கு முன்னாடி வந்தது. வரும் வர்றதுக்கு முன்னாடி நான் ஏர்ஃபோர்ஸில் இருந்தேன், டிஃபென்ஸ், சென்ட்ரல் கவர்மெண்ட் ஜாப். அந்த சென்ட்ரல் கவர்மெண்ட் டிஃபென்ஸ் ஜாபை பார்த்து தான் என்னோட மனைவி என்னை கல்யாணம் பண்ணிது. ஒரு நல்ல வேலை இருக்கு என்னோட கணவனுக்கு, ஓகே, ஊரை சுத்தி பார்க்கலாம், ஒரு பென்ஷனோட ரிட்டையர் ஆகும், அந்த பென்ஷன் அங்கே வாங்கிக்கலாம், இதெல்லாம் நினைச்சுதான் கல்யாணம் பண்ணிது. ஆனா எனக்கு எப்ப பைத்தியம் பிடிச்சது தெரியல. இந்த ஆர்சிஎம் பார்த்த போது இந்த சோப்பு பேஸ்ட் எல்லாம் வாங்கி அந்த வேலையை ரிசைன் பண்ணி வீடு வீடா சுத்தி இந்த பேஸ்ட் எல்லாம் சேல் பண்ண ஆரம்பிச்சு. அப்ப எனக்கு அந்த பைத்தியக்காரன் அந்த பேர் கொடுத்து என்ன மனைவி தான்.
உனக்கு வேற வேலை கிடையாதா? சென்ட்ரல் கவர்மெண்ட் வேலை இருக்கு, லைஃப் டைம் நீங்க பண்ணிக்கலாம், செக்யூர்டு ஜாப், நீங்க அதில் தானே இருக்கணும். அந்த வேலையை பார்த்து தான் நான் உங்களுக்கு கூட வந்தது. எனக்கு நான் வீட்டுல போய் நீ என்ன சொல்லும், நீங்க சோப்பு சேல்காரனோட மனைவி அப்படி கேட்பாரு, நான் என்ன சொல்லும், இது நல்லா இருக்காது. ஆட்களை இப்படி கூப்பிட்டா அப்படி போகுது. ஒரு மீட்டிங் கூப்பிட்டா வர்றதில்லை, வந்தா உட்கார்றதில்லை, வந்து உட்கார்ந்தா போன் அடிச்சு வெளியில் போறாங்க. எதுக்கு இந்த மீட்டிங் பண்ற, எதுக்கு இந்த மாதிரி பிசினஸ் எல்லாம் பண்ற, சும்மா எதுக்கு தொல்லை? உங்களுக்கு ஒரு மீட்டிங், ஒரு ஒரு நல்ல வேலை இருக்கு இல்லையா, லைஃப் டைம் பண்ணிக்கலாம், அங்கேயே நம்ம சந்தோஷமா வாழலாம் அப்படி சொல்லு. இப்போ எங்க மீட்டிங் போனாலும் என்னும் கூப்பிட்டு போறேன், நானும் முன்னாடி வர்றேன், நானும் பேசுறேன் சொல்லு. இது நான் சொல்லிட்டு கூப்பிட்டு வரல. யார் பேசுறது? மணி பேசுது. நிறைய பேரே வந்து சொல்லுவாங்க, என்னோட பொண்டாட்டிக்கு சொல்ல கொஞ்சம் சொல்லுங்க, இல்ல கணவனுக்கு சொல்லுங்க, கொஞ்சம் புத்தி சொல்லி கொடுங்க. நம்ம பேச வேண்டாம், நீங்க நல்லா வேலை பண்ணி சக்சஸ் ஆனா அவர் தனியா வரும். இது யாரும் வேற ஒரு சொல்லி வர வைக்க வேண்டியதல்ல, நம்ம பர்ஃபார்ம் பண்ணணும், ஆக்ஷன். ஒரு ரிச் மேனுக்கும் ஒரு பணக்காரனுக்கும் ஒரு புவர் மேனுக்கும் டிஃபரன்ஸ் என்ன தெரியுமா? What is the difference between a rich man and a poor man? Only difference is action. Action. Poor man, இந்த புவர் மேனுக்கும் ஆப்பர்ச்சுனிட்டி, ஆப்பர்ச்சுனிட்டி தானே வேணும், வாய்ப்பு தானே வேணும். இந்த வாய்ப்பு இவனுக்கும் கிடைச்சிருக்கு, இவனுக்கும் கிடைச்சிருக்கு. அந்த அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து ஆக்ஷன்ல மாத்தியது யாரு? இந்த ரிச் பீப்புள். அவர் ரிச் ஆயிட்டார். இந்த புவர் பீப்புள் அந்த ஆப்பர்ச்சுனிட்டியை பார்த்து நாளை பண்ணிக்கலாமா? அந்த கொஞ்சம் யோசிக்கிறேன் சார். அவர் யோசிச்சு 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 சத்து போறார். Right sir? இருபது வருஷத்துக்கு முன்னாடி ஆரம்பிக்கும் போது ஆர்சிஎம் இப்படி இல்லை, என்னோட மனைவியும் இப்படி இல்லை. ஆனா அந்த காலத்தில் இருந்த அந்த காலத்தில அந்த காலத்தில ஆரம்பிக்கும் போது, ஹலோ, இங்க இருக்கா எல்லாரும்? இப்போ இல்ல, நிறைய யூஸ் பண்றது இல்லை. ஆஹ் ஏதாவது பேசுவது? ஆ அந்த காலத்துல டுவெண்ட்டி இயர்ஸ் பேக் ஆர்சிஎம் ஸ்டார்ட் ஆனது எந்த எந்த வருஷம்? ரெண்டாயிரம், டூ தௌசண்ட்ல ஆரம்பிச்சது. இன்னைக்கு இருபத்தி டுவெண்ட்டி சிக்ஸ்த் இயர் ரன்னிங். நான் ஆர்சிஎம்ல என்ட்ரி ஆனது டூ தௌசண்ட் ஃபைவ், அதாவது ஆல்மோஸ்ட் டுவெண்ட்டி இயர்ஸ், இருபது வருஷம் க்ராஸ் பண்ணிட்டேன். நான் ஆர்சிஎம்ல வரும்போது நான் ஆர்சிஎம்ல வரும்போது ஒரு பதினஞ்சு பொருள் இருக்கும்னு நினைக்கிறேன் அப்ராக்சிமேட்லி. இன்னைக்கு நாலாயிரத்துக்கு மேல பொருள் இருக்கு, ஃபோர் தௌசண்ட் பிளஸ். நான் ஆர்சிஎம்ல வரும்போது பதினஞ்சு பொருள். சவுத் இந்தியா இல்லை இந்த பதினஞ்சு பொருளும் கிடைக்கிற இடம் இல்லை. நான் ஒரு பதினஞ்சு பொருள் ப்ராடக்ட் நம்ம எல்லாம் ஆர்சிஎம் ப்ரமோட் பண்ணிது எப்படின்னு கேட்டா போட்டோ காட்டி, இது ஆர்சிஎம்மோட பேஸ்ட் போட்டோ. அன்னைக்கு நம்ம பிரஷ் பண்ணியது, பேஸ்ட் பண்ணியது, பல்லு விளக்கியது வந்து இந்த போட்டோ பார்த்து பல்லு விளக்கு. சோப்பு இல்லை. ஒரு சோப்பு கிடைச்சா அந்த சோப்பு கேரளாவில் கொண்டு போனா அது வந்து மூணு பீஸா கட் பண்ணி அந்த மூணு பீஸ் ஒரு பீஸ் ஒன்னோ பீஸ் மூணு பேர் கொண்டு போகும். அந்த கவர் வந்து யாரு கிடைக்கிறதோ அவர் ராஜா. ஏன்னா கவர்ல தானே ஆர்சிஎம் இருக்கும். அந்த கவரோட மேல ஆர்சிஎம் பிரிண்டிங் இருக்கும். சோப்பு பார்த்தா தெரியலையே இது எந்த சோப்பு எந்த கம்பெனி தெரியல. மூணு பீஸா கட். சோ இந்த பாத் சோப் கட்டு, வாஷிங் சோப் கட்டு, ரைட். அன்னைக்கு வந்து பில்வாரா ராஜஸ்தான் த்ரீ தௌசண்ட் கிலோமீட்டர்ஸ் அங்கே இந்த ப்ராடக்ட் தர வச்சு சவுத் இந்தியால எல்லாம் டிஸ்ட்ரிபியூட் பண்ண வேணும். அன்னைக்கு டிப்போ இல்லை, பிக்கப் சென்டர்ஸ் இல்லை. ஆட்களை ஆர்சிஎம் கூப்பிட்டா மல்டி லெவல் மார்க்கெட்டிங்கா, நெட்வொர்க் மார்க்கெட்டிங்கா ஓடி போறார். என்னுடைய என்னது தங்கம், என்னோட கோல்டு போயிடுச்சு, என்னுடைய பசு போயிடுச்சு, என்னுடைய பணம் போயிடுச்சு, அந்த கம்பெனி மூடிட்டேன், இந்த கம்பெனி மூடிட்டேன். போலீஸ்காரனுக்கு ஏதோ தெரிஞ்சா ஓ இவன் நெட்வொர்க் மார்க்கெட்டிங் பண்றாங்களா, அவர் வந்து அரெஸ்ட் பண்ணி கொண்டு போறான். அந்த காலத்துல டுவெண்ட்டி இயர்ஸ் பேக் ஆர்சிஎம்ல வந்து within three months three point five lakhs P V clear. அதாவது ஆல்மோஸ்ட் சொல்ல போனா வித் இந்த தேர்ட் மந்த் இந்த third month three point five lakhs பண்ணி ஸ்டார் பின் அடிச்சேன் அந்த காலத்துல. அது எப்படி தெரியுமா? அந்த அந்த சமயத்துல போன் இல்லை, நோ போன். அதனால வீட்டுல இருந்து பிரச்சனை இல்லை. இப்ப வீட்டுல இருந்து வெளியில இறங்கியா போன் வரும், நீங்க எங்க இருக்கு, எப்ப வரும், எத்தனை சமயத்துல வரும், இங்க சாப்பாடு தடுத்து போகுது, நீங்க சாப்பிட வருவாங்களா, மத்தியானம் வருவாங்களா, சாயங்காலம் வரும், இந்த பிரச்சனையே கிடையாது அந்த காலத்துல. ஒரு வாட்டி போனா கிளம்பி போனா வாரம் ஒரு மாசம் எல்லாம் வெளியில.
வெளியில் சுத்தி அந்த ஷர்ட்டு பேண்ட் ஒரு ரெண்டு மூணு ஷர்ட் செட் இருக்கும். அதை எடுத்து போயினா ஒரு பத்து பதினஞ்சு நாள் கழிச்சு தான் வீட்டில் வரும். டென் ஃபிஃப்டீன் டேஸ் அவுட். அதே ஷர்ட்டு அதே பேண்ட் ரொட்டேஷன். பட் த்ரீ மந்த்ஸில் I became visiting leader of three states. எப்படி விசிட்டிங் லீடர் ஆனோ தெரியுமா? அன்னைக்கு யாருக்கும் பேச தெரியாது, எனக்கும் தெரியல. எனக்கு ஸ்க்ரூ டிரைவர் ஓட்ட தான் தெரியும். ஏன்னா அதான் என்னோட வேலை, அதான் my that was my profession. I was working in helicopters, jets and all. I never knew how to sell a soap. என்னோட ப்ரொஃபஷனை பார்த்து தான் அவரில் வந்தது. இவர் ஏதோ ஏர்ஃபோர்ஸ் வேலையை விட்டு சோப்பு சும்மா சேல் பண்ண மாட்டேன் அப்படி நம்பி வந்த ஆள்கள் தான். ஆனா அந்த காலத்தில் வந்த ஆட்கள் எல்லாம் இப்போவும் எங்களோட கூட இருக்கு. அவர்களை போய் பெரிய பெரிய அச்சீவர்ஸ், டெக்னிக்கல் அச்சீவர்ஸ், அம்ப ஐம்பதினாயிரம், ஒரு லட்சம், ரெண்டு லட்சம், பத்து லட்சம் மாசம் மாசம் சம்பாதிக்கிறார். Because I stayed in R C M. பிரச்சனைகள் வந்திருக்கா? லாட் ஆஃப் சேலஞ்சஸ், பிரச்சனைகள் மட்டும்தான் இருந்தது. அன்னைக்கு ஆர்சிஎம் விட்டு போறதுக்கு ஆயிரக்கணக்கான ரீசன் இருந்தது. ஏன்னா பொருள் இல்லை, பொருளுக்கு எண்ணம் இல்லை, பதினஞ்சு பொருள் தான் இருந்தது, கிடைக்கிற இடம் இல்லை, சொல்லி கொடுக்கறதுக்கு ஆள் இல்லை, விட்டு போறதுக்கு ஆயிரம் காரணம். அப்புறம் எனக்கு என்னோட profession, I was earning, I have a secure job. எந்த ரீசன்லையும் எனக்கு ஆர்சிஎம் விட்டு போயிருக்கலாம். வீட்டில் பிரச்சனை, ரைட்? வீட்டில் வந்தா அது ஃபைட், கரெக்ட் தானே? ஏன்னா அவரோட தப்பு சொல்ல முடியாது. ஏன்னா I had a profession, why should I sell a soap and leave? அந்த அந்த டைமில் ஆயிரக்கணக்கான ரீசன்ஸ் இருந்தது விட்டு போறதுக்கு. ஆனா இன்னைக்கு நீங்க தேடி பார்த்தா உங்களுக்கு ஒரு ரீசன் கிடைக்காது. ஆர்சிஎம் பண்ணாம இருக்கிறதுக்கு நான் இந்த காரணத்தினால நான் ஆர்சிஎம் பண்ண மாட்டேன், இல்ல பண்றது இல்லை அப்படி சொல்றதுக்கு உங்களுக்கு இந்த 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 காலத்துல ஒரு காரணம், ஒரு ரீசன் கிடைக்காது. Because every product, every product promoted by R C M is essential. Basic need. நீங்க அது இல்லாம வாழ முடியாது. உப்பு, மசாலா, கோதமாவு, சோப்பு, பேஸ்ட், துணி, எது வேண்டாம் சொல்லுங்க. மார்க்கெட்டை விட தரமான பொருள் நியாயமான விலையில் கிடைக்கிற ஒரே ஒரு இடம் இந்தியாவில் இருந்தால் அது ஆர்சிஎம்ல மட்டும். Government of India, government of India total டோட்டலா வந்து இந்தியால ரெண்டரை லட்சம் கம்பெனிஸ் இருந்தா, two point five lakhs companies இருந்தா, Government of India identified only nine genuine companies. Only nine genuine companies in India direct selling. அதுல ஒண்ணு, அதுல டாப் is RCM.
ஆனா நான் ஜாயின் ஆகும்போது அப்படியெல்லாம் இல்லை. அது மெதுவா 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 அது அப்படி ஆகி மாறி ரெண்டாயிரத்திலே ஆர்சிஎம் ஸ்டார்ட் பண்ணும்போது எவ்வளவு பொருள் இருந்தது? Only with one pant piece. ஒரே ஒரு பேண்ட் பீஸ் மட்டும் இருந்தது அந்த காலத்துல, இருபத்தஞ்சு இருபத்தாறு வருஷத்துக்கு முன்னாடி. Just with one pant piece. அந்த பேண்ட் பீஸை வச்சு இந்த கம்பெனியோட owner T C Chabraj diamond design பண்ணி, டைமண்ட் எத்தனை கோடி business? Twenty five crores, twenty five crores P V. P V பிவின்னு சொல்லும் போது அப்ராக்சிமேட்லி ஒரு fifty sixty lakh, sorry crores, அறுபது கோடி, சிக்ஸ்டி க்ரோர்ஸோட டர்ன் ஓவர் வரும்போது தான் ஒரு ஆள் டைமண்ட் ஆகும். ரெண்டாயிரத்துல with just one pant piece. அந்த காலத்துல டிசி சப்ராஜி டைமண்ட் டிசைன் பண்ணி அறுபது கோடி டர்ன் ஓவர் ஒரு ஆளுக்கு கிடைக்கும், ஒரு ஆள் டைமண்ட் ஆகும் இந்தியாவில். இன்னைக்கு நாலாயிரம் பொருள். இன்னைக்கு யார் வேணா சொல்லலாம் நான் டைமண்ட் ஆகும், என்னோட டார்கெட்டை வந்து டைமண்ட் சார், என்ன நாலாயிரம் பொருள் இருக்கு இல்லையா, ஏதோ ஒரு பொருளை வச்சு நம்ம பண்ணிக்கலாம். பட் ஒரு ஒரு பேண்ட் பீஸை வச்சு ஒரு ஆள் எப்படி சிந்திக்க முடியும், ஒரு ஆளை டைமண்டா கொண்டு வர முடியும், ஒரு ஆள் இந்த இந்தியாவில டைமண்ட் ஆகும், அறுபது கோடி டர்ன் ஓவர், யார் பேண்ட் பீஸ் யாருக்கு வேணும்? எல்லாரும் பேண்ட் போட்டு தானே இருக்கு, யாரு பேண்ட் கொடுக்க முடியும்? யாரும் வாங்குவாங்களா? ரிஜெக்ஷன் தானே நிறைய இருக்கும். Yes or no? Multi level marketing rules regulation கிடையாது. இந்த multi level marketing rules regulation கொண்டு வந்ததே ரெண்டாயிரத்தி பதினாறுல. நம்ம ஆர்சிஎம் ஆரம்பிச்சது எப்போ? ரெண்டாயிரம். பதினாறு வருஷத்துக்கு அப்புறம் தான் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா இதுக்கு பாலிசி கைட்லைன்ஸ் கொண்டு வந்தது. அப்போ கைட்லைன்ஸும் இல்லை, மல்டி லெவல் மார்க்கெட்டிங் நெகட்டிவ், யாருக்கும் இஷ்டம் இல்லை, வெறும் ஒரு பேண்ட் பீஸ் இருக்கிற சமயத்தில டிசி சப்ராஜி டிசைடட் இந்தியாவில் ஒரு ஆள் டைமண்ட் ஆகும். அதனால நம்ம டிசி சப்ராஜி என்ன சொல்லி கூப்பிட தெரியுமா? Visionary director. முன்னாடி வரப்போற காலத்தில் என்ன நடக்கும், நடக்க போகுது, அது வந்து இருபத்தாறு வருஷத்துக்கு முன்னாடி அவரோட மனசில் வந்தது. நமக்கு இவ்வளவு எல்லாம் பொருளை வச்சுட்டோம், நம்ம கேட்கறாங்க, ஆகும் சார், சப்போர்ட் கொடுக்குறாங்களா சார், நீங்க இருந்தா இருக்கிற சார், நீங்க கொஞ்சம் என்னோட கூட இருந்தா நான் பண்றேன் சார். நமக்கு நாலாயிரம் பொருளை வச்சு கான்பிடன்ஸ் இல்லை, ஒரு பொருளை வச்சு சார் கான்பிடன்ஸ் இருந்தது. டிசிஜி ஒரு பொருளை வச்சு நான் பில்ட் பண்றேன், இந்தியா புது இந்தியா மாத்துவேன், வரப்போற காலத்துல நான் நாலாயிரம் பொருளை கொண்டு வருவேன். அது அப்ப நினைச்சேன்.
Right sir? So if you can see the future, நமக்கு இப்ப இருக்கிற சூழ்நிலையில, இப்ப இருக்கிற இந்த பிசினஸ் ஆப்பர்ச்சுனிட்டியில, கவர்மெண்ட் கொண்டு வந்த கைட்லைன்ஸ்ல நமக்கு நம்ம ஃபியூச்சரை பார்க்க முடியும்னா, நீங்க மட்டும் இல்லை, உங்களை ஜெனரேஷன்ஸ் ஃப்ரீடமா செக்யூர்டா. If you can see your future, எனக்கு என்னோட ஃபியூச்சர் பார்க்க முடிஞ்சது ஆர்சிஎம்எல். அதனால என்னோட பையனையும் ரிசைன் பண்ண வச்சேன். என்னோட ஃபேமிலியை வந்து ரிசைனிங் ஃபேமிலி, வேலை கிடைச்சா எப்படி எப்ப. என்னோட ரெண்டாவது பையன் இப்ப இவருக்கு பிரச்சனை கொடுத்துட்டு இருக்கு. ரெண்டாவது பையன் அவன் எம்டெக் எல்லாம் படிச்சு கேட் எல்லாம் கிளியர் பண்ணி அவங்க பிட்ஸ்ல எல்லாம் என்ட்ரி எல்லாம் எடுத்து எம்டெக் எல்லாம் கிளியர் பண்ணி பஜாஜில் நல்ல போஸ்ட்ல பொசிஷன்ல இருக்கு. இப்போ நேத்து ஃபோன் பண்ணிட்டு சொல்றாங்க, நான் எப்போ ரிசைன் பண்ணணும். நம்ம லாஸ்ட் டைம் வந்து ஒன் வீக் பூனா இருக்கிற இடத்துல போய் வந்தேன். வெளியில சுத்தும் போது எங்கே சார் பஜாஜ் எங்கே சேர முடியும் சார்? அங்க இருக்கிற ஆள்கள் கேட்குறாங்க, எப்படி அங்கே சேர முடியும்? பையன் கேட்குறாங்க, எப்ப ரிசைன் பண்ணலாம்? நான் சொன்னேன், இரு கொஞ்சம் அந்த மல்டி நேஷனல் கம்பெனியோட கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் எடுங்க, கொஞ்சம் கஷ்டம் வந்து ஃபேஸ் பண்ணுங்க. எப்போ அம்மா கூட கூட இருந்து சாப்பிட்டா கரெக்ட் தானே? நிறைய பேர் என்ன பண்ணும், ஆ கொஞ்சம் லோகம் புரியட்டும் அப்படித்தானே. நிறைய டவுன்லைன்ஸ் அப்படித்தான் இருக்கு. அப்ளைனோட கையை பிடிச்சிப்பாங்க. அப்ளைன் போனா ஐயோ சார் போய் சார் என்ன கூட கொண்டு போங்க சார். அந்த ஆட்கள் எல்லாம் நிறைய டைம் ஆர்சிஎம்ல இருக்க முடியாது. இண்டிபெண்டா செல்ஃப் டிபெண்டா பண்ண முடியாது. Yes or no? இப்போ சின்ன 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 புல்லு இருக்கு பாருங்க, சின்ன சின்ன புல்லு, அதுல நீங்க தண்ணி ஊத்திட்டே இருக்கணும். இல்லாத அது என்ன ஆகும்? உணங்கி போயிடும். தமிழ்ல என்ன சொல்லும்? கெட்டு போயிடும். தண்ணி ஊத்திட்டே இருக்கணும். ஏன்னா அதோட வேறு வந்து அதிகமா போகல. ஆனா பெரிய பெரிய மரங்கள் பாருங்க, அது தண்ணியே தேவையில்லை. அது அது தெரியும் எங்க போய் தண்ணி தேடணும், எங்க போய் அதுக்கு தேவையான உணவை தேடணும், அந்த மரக்கு தெரியும். அந்த மாதிரி ஆட்களை நம்ம மாறணும். இதை புல்லு மாதிரி இருக்கக்கூடாது. அந்த புல்லு மாதிரி இருந்தா ஒரு வாட்டி ஒரு நாள் பொன்குண சார் வரலையா, அப்புறம் மீசை வந்து அடிப்பாரு, எங்க சார் ஏ கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா வரும்.
மற்றவங்களோட மோட்டிவேஷன்ல நம்ம நிறைய நாள் என்னது ஆ சும்மா வேஸ்ட் ஆஃப் டைம். இப்ப வீட்டுல ஒரு கார் கிடக்குது, எனக்கே ஓட்ட தெரிஞ்சா அதை எடுத்து போயிடலாம். ஆனா ஒரு டிரைவரை வெயிட் பண்ணிட்டு இருந்தா, ஒரு டிரைவர் வேணும், இல்லைன்னா என்ன வெளியே வெளியே போக முடியாது, எனக்கு ஓட்ட தெரியல, இல்லை ஓட்ட தெரிஞ்சாலும் என்ன இல்லை, கான்ஃபிடன்ஸ் இல்லை. அப்ப எப்போ ஒரு டிரைவர் வேணும். டிரைவர் லீவு போயிட்டான், ஓ சரி டிரைவர் எப்போ வரும், ரெண்டு நாள் கழிச்சா, சரி ரெண்டு நாள் கழிச்சா போகலாம். அப்படி போற ஆள்கள் இருக்கா? அந்த மாதிரி நிறைய பேர் ஆர்சிஎம்ல இருக்கு. டிரைவர் வரல, டிரைவர் யாரு? அவர் வந்து ஓட்டணும். என்ன ஓட்டணும்? சும்மா பிஸ்கட்டு. ஆர்சிஎம்ல என்ன இருக்கு? பிஸ்கட்டு. அந்த பிஸ்கட்டு கொண்டு போய் ஒரு ஆள் கொடுத்து, சார் கொஞ்சம் பிஸ்கட் சாப்பிட்டு பாருங்க நல்லா இருக்கா சொல்லி, இது சொல்றதுக்கு யார் வரணும்? அப்ளைன் வரணும். அப்ளைன் வெயிட் பண்ணிட்டு, சார் கொஞ்சம் வாங்க சார், இங்க ஒரு ஆள் இருக்கு, அவருக்கு பிஸ்கட் கொடுக்கணும். எவ்வளோ சிம்பிள் பிசினஸ் ஆர்சிஎம். ஒரு சோப்பை கொடுத்தா ட்ரைனிங் கொடுக்க வேண்டாம், அவருக்கு தெரியும் எப்படி குளிக்கணும். நீங்க போய் சோப்பு கொடுத்து ஆளை குளிக்க வைக்க வேண்டாம். நீங்க சோப்பு கொடுத்தா போறோம், அவர் தனியே அவர் குளிச்சுடுவார். கொடுக்கணும். ஆமா, பண்ண முடியுமா? R C M simple, R C M simple. Hello, R C M simple, yes or no? R C M is very simple but not easy. ஏன்னா நீங்க இது கொடுக்க போறது யாருக்கு? மனுஷருக்கு, மனிதர், பீப்புள், ஆட்கள். அவர் தான் complicated. R C M is very simple. ஆர்சிஎம் என்ன? அங்க வாங்குற சோப்பு கொஞ்சம் இங்க வாங்குங்க சார், அங்க வாங்கி எதுவும் கிடைக்காது, இங்க கிடைக்கும். அவ்வளவுதான் ஆர்சிஎம். இதுதான் மார்க்கெட்டிங் பிளான். அங்க வாங்குறது இங்க வாங்கு, யூஸ் அண்ட் ப்ரமோட். நான் வாங்குறேன் சார், நீங்களும் வாங்கணும். எது எனிவே வாங்குறேன், இங்க வாங்கு. இதான் ஆர்சிஎம்மோட பிளான். ஆனா நீங்க யாருக்கிட்ட போய் சொல்ல போற? ஆல் ஆள்கள். இவர் தான் காம்ப்ளிகேட்டட். நான் எதுக்கு அங்க வாங்கணும், இங்க வாங்கி நான் குடிச்சிட்டே இருக்கேன், எனக்கு இப்போ வருமானம் வந்துட்டு தானே இருக்கு, அதெல்லாம் என்னால் பண்ண முடியாது, என்கிட்ட டைம் இல்லை. இதுக்கெல்லாம் நீங்க சமாதானம் கொடுக்கணும், பேசணும். Right sir?
Yes sir.
அப்படி பேசிதான் இந்த டுவெண்ட்டி இயர்ஸ் எப்படி போனதே தெரியல.
அன்னைக்கு வந்து இந்த பிசினஸ் பண்றது பண்ண வேண்டாம், இது தேவையில்லை அப்படி சொன்ன மனைவி போய் எப்ப போனாலும் என்னோட கூட இருக்கும், எனக்கும் பேசணும். நேத்து திண்டுக்கல்ல பேசியது அவர் அங்க யாருக்கும் புரியல. அவர் தமிழ்ல பேசியதோ மலையாளத்துல பேசியதோ எந்த ஒரு புது லாங்குவேஜ், நியூ லாங்குவேஜ். ஆனா அங்கே இருந்த லேடிஸ் எல்லாம் மோட்டிவேட்டட் ஆயிடுச்சு. நீங்க ஒரு நல்ல பாராட்டை கொடுத்தா நான் கூப்பிடுறேன்.